இவ்வுலக சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் இறை ஆசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் எந்நாளும் இருப்பதாக. இன்று நம் தாயாம் திரு அவை பொதுக்காலம் 18வது ஞாயிறை கொண்டாடுகின்றது. அதோடு இன்றைய உலகில் ஃப்ரெண்ட்ஷிப் டே கொண்டாடுகின்றார்கள், நண்பர்கள் விழாவை கொண்டாடுகின்றார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy friendship day. நானா உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடையாது ஃபாதர் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? அன்பார்ந்தவர்களே, எது உண்மையான செல்வம் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். ஒரு வகையில நண்பர் என்பவர் கூட ஒரு உண்மையான செல்வமாக இருக்கின்றார். உங்களுக்கு நல்ல நண்பர் வேண்டுமென்றால் நீங்க எப்படி இருக்கணும்? நீங்க நல்லவராக இருந்தால் தான் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதனால நாம் நல்லவராக வாழ்வோம், நல்ல நண்பர்களை நாம் இந்த உலகத்தில் சம்பாதிப்போம். அதுவும் ஒரு செல்வமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்த்தோமெனில் இது சாத்தியமாகுமா? இது என்னால் முடியுமா? குடும்ப வாழ்க்கையில இது ஒத்து போகுமா என்ற ஒரு கேள்வி நம்முள்ளே எழ வேண்டும். அப்படி எழனாலும் ஒன்றும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்துல சபையுரையாளர் என்ன சொல்றாரு? வீண், எல்லாமே வீண், முற்றிலும் வீண் என்று சொல்கின்றார். அதிலும் குறிப்பாக நீங்கள் உழைப்பதும் வீண் என்று சொல்கின்றார். எப்படி ஃபாதர் உழைக்காம நாம வாழ முடியுமா? என்னுடைய வாழ்க்கையில நாம் உழைக்காம இருந்தால் எனக்கு எப்படி என்னுடைய படிப்பிற்கு அல்லது என்னுடைய உணவிற்கு நான் எவ்வாறு செலவு செய்ய முடியும்? குடும்பத்துல வேலைக்கு போகலன்னா சொல்லுவாங்க, வேலைக்கு போகாம சாப்பிட்டா என்ன சொல்லுவாங்க? ஏதோ சொல்லுவாங்க ஃபாதர், தண்டச்சோறு சொல்லுவாங்க, இல்லைன்னா சோம்பேறி என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைய முதல் வாசகத்துல நீங்க செய்வது அனைத்துமே வீண், அதனால நீங்க சும்மா வீட்டில் இருங்க என்று சொல்கிறாரா? இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம்? பவுலடியார் உழைக்காத மனம் உண்ணலாகாது என்று சொல்கின்றார். இதற்கும் இன்றைய முதல் வாசகத்துக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் இதனை எவ்வாறு பார்க்கலாம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அதே போல் இன்றைய இரண்டாம் வாசகத்துல நீங்கள் மண்ணுலகை சார்ந்தவை பற்றி எண்ணாதீர்கள், விண்ணுலகை சார்ந்தவை பற்றி நீங்கள் எண்ண வேண்டும் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, குடும்ப வாழ்க்கையில ஒரு மனைவி தன்னுடைய வேலைகள் செய்யாம விண்ணுலகில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் கணவன் சும்மா இருப்பாங்களா? முதல்ல இங்க சாப்பாடு செஞ்சு போடுமா, நம்ம சாப்பிட்டு விண்ணுலகில் நாம திங்க் பண்ணுவோம். நீங்க அலுவலகத்துக்கு போறீங்க, அங்க போய் நான் வேலை செய்ய மாட்டேன், அதனால நான் எல்லாமே விண்ணுலகத்தை சார்ந்தவை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று அலுவலகத்தில் போய் நீங்க பணி செய்யும் பொழுது அதிகாரி என்ன சொல்லுவாரு? எழுந்து வெளியே போங்க என்று சொல்லுவார். அப்ப எப்படி நாம இதை புரிந்து கொள்ளலாம்? நம்முடைய வாழ்க்கையை ஒரு முரண்பாடாக இருக்கிறது. எப்பொழுதும் நாம இந்த விண்ணுலகத்தை சார்ந்தது, நம்முடைய விண்ணுலகை நாம் சார்ந்தவர்கள், நம்முடைய வாழ்வே விண்ணுலகை சார்ந்தது என்று நாம் எப்பொழுதும் எவ்வாறு நினைத்திருக்க வேண்டும்? இப்போ மண்ணகத்தில் நாம எப்பொழுது வாழ முடியும் என்ற ஒரு கேள்வி நம்முடைய முன்னிலையில் நான் வழிக்கின்றேன். மூன்றாவதாக இந்த நற்செய்தி வாசகத்துல நீங்கள் மிகுதியாக செல்வங்களை வைத்திருந்தால் உங்களுக்கு வாழ்வு வந்து விடாது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்துல யாரை மதிப்பாங்க? பணம் இல்லை என்றால் யாராவது மதிப்பாங்களா? அதிகாரம் இல்லை என்றால் யாராவது மதிப்பாங்களா? இந்த உலகத்துல பணம் இருந்தால்தான் மதிப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மிகுதியாக நீங்கள் சேர்த்து வைத்தால் அது உங்களுடைய வாழ்வுக்கு உதவாது என்று சொல்கின்றார். நாமெல்லாம் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிறோம். எதற்காக? நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய வருங்கால வாழ்விற்காக. நாம் இப்போது சேர்த்து வைத்தால்தான் பின்புறமாக அது நமக்கு தேவைப்படும். அதனால நாம் அதனை சேர்த்து வைக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆனால் நற்செய்தி வாசகத்துல நீங்க சேர்த்து வைக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்கின்றார். இது ஒரு முரண்பாடாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம சேமிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு அதை நாம் பயன்படுத்த முடியும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்க மிகுதியாக சேர்க்கும் பொழுது அது உங்களை வாழ்வுக்கு இட்டுச் செல்லாது என்று கூறுகின்றார். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளலாம்? அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணக வாழ்வுகளை எதற்கு முக்கியத்துவம்? பணத்திற்கு அதிகமாக நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். எவ்வாறு எனில், ஏடிஎம் மிஷின் இருக்கிறது. அது எப்படி வைத்திருக்கிறாங்க? ஏடிஎம் மிஷினை ஏசி போட்டு ஒரு நல்ல ஒரு ரூம்ல வைத்திருப்பார்கள். ஆனால் அதனை காவல் செய்யக்கூடிய அந்த காவலாளி வாட்ச்மேன் எங்க இருப்பாரு? வெளியே வெயில்ல உட்காந்து இருப்பாரு. இதுதான் இந்த மண்ணகத்தினுடைய மதிப்பீடாக இருக்கிறது. பணம் இருந்தால் உங்களுக்கு ஒரு மதிப்பாக இருக்கிறது, பணம் இல்லை என்றால் உங்களுக்கு ஒரு மதிப்பாக இருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த பணத்தில் எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் நல்ல முறையில் நாம் அதனை செலவு செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதை கூற வருகின்றார்? இந்நற்செய்தி வழியாக நமக்கு இன்றைய வாசகங்கள் வழியாக நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எதனை எடுத்துக்கொள்வோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பணம் சேர்த்து வைக்க தேவையில்ல, நீங்கள் உழைக்க தேவையில்லை, அதனால நிம்மதியாக இருங்கள் சொன்னால் அது சாத்தியமாகுமா ஆகாதா? சாத்தியமாகாது. நானும் மறை உரை ஆற்றிய பிறகு உங்களிடம் காணிக்கை எடுப்பார்கள். அதுவும் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு காணிக்கை எடுப்போம். அதனால இந்த மண்ணகத்தில் பணம் என்பது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. இன்றைய வாசகங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பணத்தை பற்றி பேசவில்லை. இதை நாம் சற்று சிந்திப்போம். இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 13 முதல் 21 உள்ள இறை வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய அதே நற்செய்தி வாசகம் அதுக்கு மேலே உள்ள இறை வார்த்தைகள் 1 முதல் 11 உள்ள இறை வார்த்தைகளை நாம் சற்று தியானித்தால் ஆண்டவர் எதற்காக இதனை சொல்கிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தை 1 என்ன சொல்றார் ஆண்டவர்? மக்கள் மிக அதிகமாக இருக்கின்றார்கள், அங்கு நிற்பதற்கு கூட இடமில்லை. ஆண்டவருடைய போதனையை கேட்க மக்கள் அங்கு திரண்டு வருகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒன்று சொல்கின்றார். யாரை பத்தி சொல்றாரு? பரிசேயர்களாகிய புளிப்பு மாவை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டு வகையான எச்சரிக்கையை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து கூறுகிறது. அதில் முதல் எச்சரிக்கை அது இன்றைய வாசகம் இல்லை, ஆனால் இன்றைய அதிகாரத்தில் அது கொடுக்கப்படுகிறது. பரிசேயர்களாகிய வெளிவேடம் கொண்ட புளிப்பு மாவை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த பரிசேயர்கள் மக்கள் மத்தியில் அவர்கள் வெளிவேடமாக வாழ்ந்தார்கள். அவர்கள் நாங்கள் தூய்மையானவர்கள், நாங்கள் சட்டங்களை கடைபிடிக்கிறோம் என்று அவர்கள் வெளியில் காட்டிக் கொள்கின்றார்கள். ஆனால் உள்ளேயோ அவர்கள் ஆண்டவரை வெறுக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். மக்களை அடிமைப்படுத்தும் ஒரு நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். கடவுளை முழுமையாக ஏற்காத நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். கடவுளுடைய படிப்பினைகளை தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்து காட்டாமல் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் முன்னிலையில் நாங்கள் ஒரு நேர்மையான மக்கள் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஆண்டவர் இயேசு கூறிக்கொண்டு இருக்கின்றார்.
சிட்டுக்குருவியை விட நீங்கள் மேலானவர்கள் என்று ஆண்டவர் நமக்கு அஞ்சாதீர்கள் என்று ஒரு தலைப்பை கொடுத்து திடப்படுத்தி வருகின்றார். என்னை பொருட்டு உங்களை அதிகாரியிடம் அவர்கள் கொண்டு போவார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது தூய ஆவியானவர் உங்களுக்கு வெளிக்கொணர்வார் என்று இவ்வாறாக பேசி கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுதுதான் ஒருத்தர் வராரு. இன்றைய நற்செய்தி வாசகத்துல என்ன சொல்றாரு? கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையுடைய நிகழ்ச்சியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் எல்லாம் நேர்மையாக வாழும் பொழுது உங்களை மக்கள் துன்புறுத்துவார்கள். நீங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், நீங்கள் அஞ்சக்கூடாது, உங்களுடைய தலைமுடி எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் அவர்களை திடப்படுத்திருக்கின்றார். ஆனால் அங்கிருக்கும் ஒரு நபர் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்? சொத்தை பற்றி அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இதுதான் ஆண்டவர் இரண்டாவது எச்சரிக்கையாக சொல்கின்றார். முதல் எச்சரிக்கை பரிசேயர் பற்றி அவர் எச்சரிக்கை விடுகின்றார். அதே போன்று இரண்டாவது எச்சரிக்கை, நீங்கள் இந்த உலகத்தை, அதாவது பேராசை கொண்டு நீங்கள் வாழாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த பரிசேயர் எதற்காக ஆண்டவரிடம் இவ்வாறு கேட்டார்? பொதுவாக அவருடைய யூத சட்டத்தின்படி ஒரு போதகர் தான் சொத்தை பிரித்து கொடுக்க வேண்டும். இவர் கேட்டது சரியா தவறா? ஒரு ரபி, ஒரு போதகர் தான் சொத்தை பிரித்து தர வேண்டும் யூத சட்டப்படி. இவர் செய்தது சரியா தவறா? சரி. யூத சட்டப்படி ஒரு போதகர் தான் அந்த சொத்துக்களை எல்லாம் பிரித்து தர வேண்டும். இவர் கேட்டது சரிதான். ஆனால் இவருடைய கேட்ட விதம், கேட்ட கேள்வி, எந்த சூழ்நிலையில் இவர் கேட்டார் என்ற விதம்தான் தவறாக இருக்கிறது. முதல்ல தேவையற்ற ஒரு வார்த்தையாக, ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லும் பொழுது இது தேவையில்லாத ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த மண்ணகத்துல சொத்துக்களை பற்றி அவர் கேள்வி கேட்கின்றார். என்னுடைய சகோதரோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு அவரை எனக்கு என்னுடைய சொத்துக்களை கொடுக்கும்படியாக ஆண்டவரிடம் கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தேவையில்லாத ஒரு கேள்வி, தேவையில்லாத ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் பல்வேறு சமயத்தில் நாம மிக சீரியஸாக போய் கொண்டே இருப்போம், நல்ல வாழ்க்கையாக பொழுது கொண்டிருப்போம். ஆனால் இடையில யாராவது தேவையில்லாத ஒரு நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நுழைவார்கள். இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு கேள்வி எழுகின்றது.
நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு சமயத்தில் ஆண்டவர் நல்ல முறையில் வாழ்வதற்கு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றார். ஆனால் தேவையில்லாத கேள்விகள், தேவையில்லாத வார்த்தைகள் வழியாக நாம் அதனை உதறி தள்ளிவிடுகின்றோம். அடுத்தவரை பற்றி தேவையில்லாத வார்த்தைகள், அடுத்தவருடைய குடும்பங்களை பற்றி தேவையில்லாத வார்த்தைகள், அடுத்தவர் இப்படி நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றார், அவரை பற்றி நாம் தேவையில்லாத செயல்பாடுகளை நாம் பேசிக்கொண்டு இருக்கின்றோம், கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றோம். நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பது சற்று சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக, தேவையற்ற ஒரு சிந்தனையாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது இது தேவையில்லாத ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இப்பொழுது கூட நான் மறைவுரை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள்லாம் நைட்டு நாம சமையல் செய்யலாமா வேணாமா, இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிடலாமா என்று நீங்கள் ஒருவேளை சிந்தித்து கொண்டிருக்கலாம். அல்லது நாளைக்கு வேலைக்கு போகணும் மண்டே என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கலாம். இவ்வாறாக தேவையில்லாத சிந்தனையில் அந்த நபர் இருந்தார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரிடம் வந்தபொழுது நாம் தேவையில்லாத சிந்தனைக்கு நாம் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். இப்படியாக அந்த நபரும் தேவையில்லாத ஒரு சிந்தனையில் அங்கு இருந்தார். ஆண்டவர் அவருடைய விண்ணப்பங்களை கேட்கவில்லை. மூன்றாவதாக, சட்டங்களை அறியாத ஒரு நபராக இருந்தார். பொதுவாக யூத சட்டத்துல மூத்த மகனுக்கு 2/3 பங்கை கொடுப்பார்கள், இளைய மகனுக்கு 1/3 பங்குதான் கொடுப்பார்கள். இது அனைத்து யூத மக்களுக்கும் தெரியும். ஆனால் தெரிந்தும் இவர் அதனை கடைபிடிக்கவில்லை. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய திருச்சட்டம் தெரியும், நம்முடைய கத்தோலிக்க திரு அவை கொடுக்கக்கூடிய சட்டங்கள் நமக்கு தெரியும், இந்த சமுதாய சட்டங்கள் நமக்கு தெரியும். ஆனால் அதனை நாம கடைபிடிக்க தவறிவிடுகின்றோம். பல்வேறு நிலையில 10 கட்டளை என்ற ஒரு சட்டத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். அதை நாம முழுமையாக பின்பற்றினாலே நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு தீங்கும் வராது. ஆனால் பல்வேறு சமயத்துல எவ்வாறு இந்த நபர் சட்டங்கள் தெரிந்திருந்தும் அதனை பின்பற்ற தவறிவிடுகின்றார். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு சமயத்துல 10 கட்டளை நமக்கு தெரியும், திருச்சபை கட்டளைகள் நமக்கு தெரியும், இந்த திரு அவை கட்டளைகள் நமக்கு தெரியும். ஆனால் அதனை நாம பின்பற்ற மறக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம பின்பற்றினால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வினையும். நாம் எப்படியாக வாழ்கின்றோம் என்பது சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். நான்காவதாக, உறவை ஏற்காத ஒரு நபராக இருக்கின்றார். ஊதாரி மைந்தன் கதை நமக்கு தெரியும். அவர் தன்னுடைய சொத்துக்களை பிரித்து செல்கின்றார். எப்பொழுது சொத்தை பிரிப்போம்? பொதுவாக எல்லா ஒரு சமுதாயத்திலும் எப்பொழுது சொத்துக்களை பிரிப்போம்? ஒரு தந்தை இறக்கும் தருவாயில அல்லது இறந்த பிறகு அந்த சொத்துக்களை அவர்கள் பிரிப்பார்கள். இந்த நபர் என்ன கேட்கிறாரு?
சொத்துக்களை எனக்கு பிரித்து கொடு என்று கேட்கின்றார். எனக்கு இனிமேல் இந்த உறவு எனக்கு தேவையில்லை, என்னுடைய தந்தை எனக்கு தேவையில்லை, என்னுடைய குடும்பங்கள் எனக்கு தேவையில்லை, இந்த சொத்து மட்டும் எனக்கு போதும் என்று அவர் கேட்கின்றார். அவர்கள் இருவரும் ஒற்றுமையோடு வாழ்ந்திருந்தால் இயேசுவிடம் வந்திருப்பாங்களா மாட்டாங்களா? வந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்திருந்தால் அவர்களாகவே அந்த சொத்துக்களை அவர்கள் பிரித்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் பொதுவாக எத்தனை குடும்பங்கள் இந்த சொத்து பிரச்சனையால பிரிந்திருக்கிறது? நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில மிக அதிகமான மக்கள் உடைய பிரச்சனை எது என்றால் அது இந்த சொத்து பிரச்சனை தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது இப்படிப்பட்ட மனநிலையில் நாம் வாழக்கூடாது. ஆனால்தான் நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக சொல்கின்றார், நீங்கள் அனைத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது இன்று இரவே உன்னுடைய நீ இறந்து போக போகிறாய் என்று சொல்லும் பொழுது நாம் சேர்த்து வைத்த அனைத்தும் வீணாக மாறுகிறது. பல்வேறு சமயத்தில் நாமும் இப்படிதான் சொத்துக்களுக்காக தன்னுடைய உறவுகளை விட்டு நாம் வெளியே வருகின்றோம். சொத்துக்களுக்காக தன்னுடைய தந்தை தாயை விட்டு, தன்னுடைய சகோதரர்களை விட்டு, சகோதரியை விட்டு நாம் வெளியே வருகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை பின்பற்றும் நாம் இந்த தேவையில்லாத நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சிறிய சிறிய தவறுகள், கணவன் மனைவி இடையே ஏற்படும் சிறிய சிறிய தவறுகளுக்காக அங்கு பிளவுகள் ஏற்படுகின்றது. இப்படியாக நாம் வாழக்கூடாது. ஐந்தாவதாக, இந்த நபர் ஒரு விண்ணப்பம் செய்தார். ஆனால் ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றினாரா இல்லையா? இந்த நபர் ஒரு விண்ணப்பத்தை செய்தார். ஆண்டவரே, சொத்துக்களை எனக்கு பிரித்து கொடுக்கும்படி என்னுடைய சகோதரியிடம் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது நான் போய் பேசி உங்கள் நிலங்களை பிரித்து தருகிறேன் என்று சொன்னாரா? சொல்லவே இல்லை. அன்பார்ந்தவர்களே, பேராசை கொண்ட ஒரு நபர் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்காத நபராக இருக்கின்றார். இந்த மனிதர் பேராசை கொண்ட நபராக இருக்கின்றார். அதான் சொல்லுவாங்க, பேராசை பெரும் நஷ்டமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய விண்ணப்பங்களை நாம் எவ்வாறு கேட்கின்றோம்? பல்வேறு சமயத்தில் நாம விண்ணப்பங்களை அடுக்கிக் கொண்டே போவோம். அது ஆசையா அல்லது பேராசையா என்பதை நாம் அதனை பார்க்க வேண்டும். பல்வேறு சமயத்தில் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் ஏற்கவில்லை என்று நாம் வினையும் பொழுது அது பேராசையாக இருக்கிறது. எவ்வாறு இந்த நபர் ஆண்டவர் தன்னுடைய விண்ணப்பங்களை எடுத்துரைக்கின்றார், அப்பொழுது ஆண்டவர் அதை நிறைவேற்றவில்லை. அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவதில்லை ஏனென்றால் நாம பேராசை கொண்டு வாழ்கின்றோம். இப்படி வாழ்ந்தால் நாம் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதான் சீராக்கு ஞானம் அதிகாரம் 14:9 மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். பேராசை கொண்டோர் உள்ளதை கொண்டு நிறைவு அடைவதில்லை. ஆசைக்கும் விருப்பத்திற்கும் வேறுபாடுகள் மிக அதிகமாக இருக்கிறது. நம்முடைய தேவைக்கும் விருப்பத்திற்கும் மிக அதிகமாக வேறுபாடுகள் இருக்கிறது. ஒரு பொருள் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை, நாம் வாழ்வதற்கு ஒரு பொருள் தேவை என்று அதை நாம் வினையும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கைக்கு அது தேவையாக இருக்கிறது. தேவைக்கு அதிகமாக ஒரு பொருளை நாம் சேர்க்கும் பொழுது அது நம்முடைய விருப்பமாக மாறுகிறது. அந்த விருப்பம் இன்னும் அதிகமான பொருட்களை சேகரிக்க நம்மை தூண்டுகின்றது. அதுதான் சீராக்கு ஞானம் அதிகாரம் 14:9 பேராசை கொண்டு ஒரு உள்ளதை கொண்டு நிறைவு அடைவதில்லை. பேராசையுடன் கூடிய அநீதி உள்ளம் தளர்வு அடைய செய்கின்றது. அவருடைய உள்ளம் தளர்வு காண்கின்றது, அவருடைய நிறைவு உள்ளம் நிறைவு காண்பதில்லை. அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் நாம தேவைக்கும் விருப்பத்திற்கும் இந்த இடைப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு சமயத்தில் நமக்கு தேவை இருக்கும், அதை நாம் பூர்த்தி செய்திருப்போம். ஆனால் விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் பொழுது இன்னும் அதிகமான பொருட்களை நாம் சேகரிக்க தூண்டுகின்றது. இதுதான் மிக அழகாக ஒரு நபர் ஆண்டவரிடம் இறைவனிடம் வேண்டும் பொழுது, இறைவனே, எனக்கு நான் தினந்தோறும் ஆலயத்துக்கு வரேன், உன்னையே நான் நம்பி இருக்கிறேன், எனக்கு நீ ஒன்றுமே தரவில்லை என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். இன்று இரவு நீங்களாம் போய் தூங்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். அப்பொழுது அந்த நபரிடம் ஆண்டவர் கேட்கின்றார், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது அந்த நபர் சொல்கின்றார், என்னிடம் சொத்துக்கள் எதுவுமே இல்லை, எனக்கென்று இந்த மண்ணகத்தில் எந்த ஒரு நிலம் எதுவுமே இல்லை, அதனால அதை கொடு என்று கேட்கும் பொழுது இறைவன் சொல்கின்றார், நீ காலை 6 மணிக்கு எழுந்து இங்கிருந்து தொடங்கு, நீ தொடங்கி எவ்வளவு தூரம் போயிட்டு மாலை 6 மணிக்கு மீண்டும் இங்கு வருகின்றையோ அந்த நிலத்தை முழுவதும் நீயே எடுத்துக்கொள் என்று ஆண்டவர் அந்த நபருக்கு சொல்கின்றார். இவரும் மிக ஆசையோடு காலை 6 மணிக்கு எழுந்து நம்முடைய ஆலயத்திலிருந்து அவர் தொடங்குகின்றார். அவர் ஓடிக்கொண்டிருக்கின்றார், நின்று பொறுமையாக நடந்து போகின்றார். மதிய வேளை ஆகிவிட்டது. அவர் ஒரு இடத்தில் போய் நிற்கின்றார். அப்பொழுது அவர் பார்க்கின்றார், நாம திரும்பி போய்விடலாம், போனா நமக்கு இந்த இடம் கிடைத்துவிடும் என்று அவர் வினையும் பொழுது அவருடைய ஆசை பேராசை நாம் இன்னும் கொஞ்ச தூரம் போகலாம், போனா இன்னும் நிலங்கள் நமக்கு கிடைக்கும் என்று இன்னும் கொஞ்சம் போகின்றார், இன்னும் கொஞ்சம் போகின்றார். அவர் இப்படியாக அவர் போய் திருப்பும் வரும்பொழுது 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு அவர் மீண்டும் அதே இடத்துக்கு வர வேண்டும். ஆனால் அவரால் வர இயலவில்லை. ஆண்டவர் சொல்கின்றார், இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில பேராசை நாம் வாழும் பொழுது நம்மிடம் இருப்பதை நாம் இழந்து விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கூறுவது பேராசை கொண்டு நாம வாழக்கூடாது. இந்த இரண்டாம் வாசகத்துல மிக அழகாக பேராசை எதற்கு ஒப்பிட்டார்கள்? சிலை வழிபாடான பேராசை கொண்டு நீங்கள் வாழக்கூடாது என்று. அன்பார்ந்தவர்களே, பேராசை என்பது ஒரு சிலை வழிபாடாக இருக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்துல ஆண்டவர் ஒரு உவமையை சொல்கின்றார். அந்த உவமையை பேரு அறிவற்ற செல்வர். எப்படி ஒரு அறிவற்ற செல்வர் செல்வத்தை சேர்க்க முடியும்? அறிவுள்ளவர் தான் செல்வத்தை சேர்க்க முடியும், அப்படிதானே? ஒரு அறிவில்லாத மனிதன் செல்வத்தை சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. ஆனால் ஆண்டவர் இங்கு ஒரு தலைப்பை கொடுக்கின்றார், அறிவற்ற செல்வர் என்று. அன்பார்ந்தவர்களே, இவர் எதில் அறிவற்ற மனிதராக இருந்தார், இவர் எதில் முட்டாளாக இருந்தார் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக, தன்னுடைய உழைப்பை மட்டும் இவர் நம்பியிருந்தார், கடவுளை மறந்தார். இவருடைய நிலத்தில் அது விளையும் பொழுது, குறிப்பாக நிலத்துல ஒரு பொருள் விளையும் போது, ஒரு செடி விளையும் போது எது தேவை? தண்ணி, காற்று, சூரிய ஒளி, இவையெல்லாம் தேவை. இதையெல்லாம் ஒரு மனிதன் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. கடவுள் மட்டுமே இவையெல்லாம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த நபர் தன்னுடைய பயனால், தன்னுடைய உதவியால் தான் இவையெல்லாம் விளைந்தது என்று ஆண்டவரை அங்கு மறந்து விடுகின்றார். இதுதான் ஒரு பேரையாசையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை மறப்பது ஒரு பேராசை. பல்வேறு சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையிலும் என்னால் தான் இவை அனைத்தும் நிறைவேறியது, என்னுடைய அறிவால் தான் இவை அனைத்தும் நிறைவேறியது என்று நாம் பல்வேறு தருணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவை ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு செயலாக இருக்கிறது. இரண்டாவதாக, சக மனிதர்களை இவர் மதிப்பதில்லை. ஒரு நிலத்தில் இவர் செல்வராக இருக்கின்றார். பொதுவாக செல்வர்கள் வேலை செய்வார்களா? செய்ய மாட்டாங்க. அவர்கள் வேலை ஆட்களை வைத்துதான் வேலை செய்வார்கள். இப்படியாக அவர் சக மனிதர்களை அவர் ஒருபோதும் மதிக்கவில்லை. அவர்கள் கூலி கொடுத்திருக்கலாம், ஆனால் அதுக்கு விஞ்சிய ஒரு செயலை அவர் செய்யவில்லை. இவருடைய களஞ்சியத்தை இன்னும் அதிகமாக இடித்து நான் கட்டுவேன் என்று தான் சொல்கின்றார். அதனை ஏழை எளியோருக்கு நான் கொடுப்பேன் என்று அவர் ஒருபோதும் சொல்வதில்லை. சக மனிதர்களை அன்பு செய்ய அவர் மறுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை நிறைவாக பல்வேறு தருணத்தில் நம்மை ஆசீர்வதித்திருப்பார். அந்த ஆசீர்வாதங்களை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? நம்முடைய வாழ்க்கைக்கு மட்டும் நாம் பயன்படுத்துகின்றோமா? நம்முடைய குடும்பத்திற்கு மட்டும் நாம் பயன்படுத்துகிறோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அதை நாம் அடுத்தவருக்கோடு நாம் அதனை நாம் பயன்படுத்த வேண்டும். சக மனிதர்களை அன்பு செய்ய நாம் அதனை பயன்படுத்த வேண்டும். இறுதியாக, என் நெஞ்சே நீ உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இரு, பல்லாண்டு வாழ் என்று தன்னுடைய வாழ்க்கையை தானாகவே அவர் நீட்டிக்கொள்கின்றார். தன்னுடைய இறப்பை அவர் ஒருபோதும் நினைவில் கொள்ளவில்லை. பிறப்பு இருக்கும்போது நிச்சயமாக அங்கு இறப்பு இருக்கும் என்பதை அவர் நினைவு கூறவில்லை. என் நெஞ்சே நீ உண்டு குடித்து மகிழ்ச்சியாகிரு என்று பல்லாண்டு வாழ் என்று தன்னுடைய உயிர்ப்பு நாளை அவராகவே அவர் கூட்டிக் கொள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த மண்ணுலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நம்மோடு இருப்பதை நாம் அடுத்தவருக்கு அதனை பகிர்ந்து வாழ வேண்டும். பல்வேறு சமயத்தில் எனக்கு மட்டும் இது போதும், எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் இது போதும் என்று நாம் அந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு எது இன்பம் ஊட்டுகிறதோ அது மட்டும் நாம் செய்தால் போதும் என்று நாம் பல்வேறு தருணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உண்மையான செல்வம் கடவுளை நாடுவது, சக மனிதர்களை தேடுவது, ஏழைகளுக்கு உதவி செய்வதுதான் உண்மையான செல்வமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்ட செல்வத்தை தேடுகிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசுவே உண்மையான செல்வம். பிற மக்களை நாம் அதிகமாக